மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரை காரில் கடத்திய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். செல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட முதலைக்குளம் ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவராக இருந்தவர் கணேசன். இந்த நிலையில் கணேசனின் வீட்டுக்கு இன்று காலை வந்த ஏழு பேர் கும்பல் தங்களை போலீசார் என தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து விசாரணைக்காக வருமாறு கணேசனை அவர்கள் அழைத்தனர். ஆனால் சந்தேகமடைந்த கணேசன் வர மறுத்ததால் அவரை தாக்கிய மர்ம நபர்கள் காரில் கடத்திச் சென்றனர். இந்த காட்சிகள் அனைத்தும் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து கணேசனின் மனைவி அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இதற்கிடையே கணேசனை மர்ம நபர்கள் கடத்தி சென்ற காரை மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்த அவரது மகன் அருணும் மாயமானதாக கூறப்படுகிறது.
ஆயிரம் பேர் வந்தாங்க. நான் போலீஸுக்காரங்க மாதிரியாவே இல்லை. போலீஸ் வட்டியும் கிடையாது. அந்த வாட்டி போலீஸுக்கு பூராமே சில்லாங்கதான், சின்ன சின்ன பையங்க தான். ஆறு போ ரெண்டு பேர் தான் ஹைட்டாக இருந்தாங்க. ஒருத்தங்க கரைன்னவங்க ஒரு தழும்பு இதுமா இருக்கு, நல்லா ஹைட்டாக கருப்பாக இருப்பாங்க.